அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். மிக இலகுவாக லேசாக அல்லாஹ்விடத்திலே துஆவை கபூல் செய்யப்பட்டதாக ஆக்க வேண்டுமா? அல்லாஹ் நாம் கேட்கிற துஆவை கபூல் செய்ய வேண்டுமா? கேட்கிறதை அல்லாஹ் கொடுக்க வேண்டுமா? நினைத்ததை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? மிக லேசாக படுத்துக்கொண்டே இந்த திக்ரை நாம் ஓதிவிடலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள். லேசான ஒரு dua, இந்த ஸ்கிரீனிலே அந்த துஆவை உங்களுக்கு பதிவு செய்வேன். படுத்துக்கொண்டே இதை ஓதினால் அல்லாஹ் எல்லாவற்றையும் தந்து விடுவான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், இரவிலே விரிப்பில் இருக்கும் சூழலிலே, அதாவது படுத்திருக்கிற நிலையிலே யார் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அல்லாஹும்ம ஃபிர் லீ, மீண்டும் சொல்கிறேன், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அல்லாஹும்ம ஃபிர் லீ என்று யார் ஓதுகிறாரோ, யார் சொல்கிறாரோ, அப்படியே படுத்துக்கிட்டே சாதாரணமாக ஒரு பெரிய சிரமம் எல்லாம் இல்லையே, யார் சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் மன்னிக்காமல் இருக்க மாட்டான் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை சொல்லிவிட்டு தொடர்ந்து சொன்னார்கள், ஃபைன் காம, அவர் எழுந்து, ஃபதவல்ல வலு செய்து, வஸல்லா ரக்அத்தைனி, இரண்டு ரக்காத்துகளை தொழுதால். இந்த துவாவை படுத்துட்டே ஓதுறாரு, எந்திரிக்கிறாரு, ஒது செய்கிறாரு, இரண்டே இரண்டு ரக்காத்துகளை அவர் தொழுது விட்டால், தொழுது விட்டு வதஆ, அவர் dua செய்தார் என்று சொன்னால், இஸ்தஜாபல்லாஹு லஹு, அல்லாஹ் அவருக்கு நிச்சயம் கேட்ட துஆவை கபூல் செய்வான் என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எவ்வளவு லேசான மார்க்கம், மிக இலகுவாக படுத்துக்கொண்டே அல்லாஹ்வை திக்ர் செய்வது. அதனால படுத்துட்டே தான் திக்ர் செய்யணும்னு இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவானே, சிலர்கள் எப்படி திக்ர் செய்வாங்க, நின்ற நிலையில், அமர்ந்த நிலையில், படுத்த நிலையில் என்றெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறான். ஆக லேசாக விரிப்பில் படுத்த நிலையிலே நாம் மேல் சொன்ன முன்னால் சொன்ன திக்ரை ஓதிவிட்டு எழுந்து ஒது செய்து இரண்டு ரக்காத்துகளை தொழுது அவர் dua செய்தால் அவர் கேட்கிற அனைத்தையும் அல்லாஹ் தருகிறான் என்றால் நீங்கள் செய்து பாருங்கள், எல்லா துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வான். எவ்வளவு தேவைகளோடு இருக்கிறோம், எல்லாவற்றையும் அல்லாஹ் வெற்றியாக அமைப்பான் இன்ஷா அல்லாஹ். புனிதமான உம்ரா பயணம் புறப்பட இருக்கிறோம். வருகிற 6ஆம் தேதி இரவு சென்னையிலிருந்து உம்ராவுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு 44 நபர்கள் புறப்பட இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் dua செய்யுங்கள். பயணங்கள் இலகுவாகுவதற்கு dua செய்யுங்கள். உங்களுக்காக நிச்சயமாக எல்லா இடங்களிலும் dua செய்கிறோம். அங்குக்கமா நகரிலிருந்தும் மதீனாவிலிருந்தும் உங்களுக்கு நம்முடைய சேனலின் வாயிலாக நல்ல விஷயங்களை பதிவு செய்வோம். அல்லாஹு தாலா கபூல் செய்வானாக, எல்லா சூழல்களையும் லேசாக்குவானாக. நிறைய துஆக்கள் செய்யுங்கள். அல்லாஹ் எப்பொழுதும் உங்களுக்கு dua செய்கிற சூழலை எமக்கும், எங்களுக்கு dua செய்கிற சூழலை உங்களுக்கும் தந்து நம் அனைவர்களின் துஆக்களையும் வல்ல ரஹ்மான் கபூல் செய்தருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.